உண்மையான பேர் பினுசோ உங்களுக்கு?
ஓ, எல்லா பேரும் தான்.
உண்மையான பேர் இல்லை, எங்க யாரும் இருக்கணும் அதுதான் பார்த்தீங்க விளங்கிட்டு போய்
யார் வேற தருவில அந்த பாசல் எல்லாம் பாரு.
வீடியோ ஒன்று போட்டுருப்போம் தானே.
லண்டன்ல இருந்து அங்க இல்லாம இங்க வந்ததோ?
லண்டனில் இருக்கிறார்கள், இங்கே வந்த வேணுமா அவ அவையில வேற திக்கா அடிச்சிடணும் பார்ப்போமா. ஓகே, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்துட்டு பாரு, கொஞ்சம் நல்லா கரைஞ்சிட்டு பாருங்க. பார்த்துட்டு திகைக்க போனோம் கொஞ்சம் அவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? இங்கே இவ்வளோ தாடி அந்த வலிச்சு சாப்பிடுவோம். இந்த கலராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது தெரியுமா? இது அப்படியே ஊத்துறான் நான் மாவையும் போட்டுட்டேன்.
சரியா வரவே இல்லை.
கடைசியாக அவருக்கும் நாங்கள் செய்தோம், அது ஓகே தானே வந்தது.
அந்த வீடியோக்கு செஞ்சதா ஒழுங்கா வந்ததோ?
இது மிஷினால் அடிக்கிறீங்களோ?
இல்லை, அடிக்கிறது.
அப்போ தான் இது சொ சொர சொரப்பு தன்மையாக இருக்கும். வேணா என்ன?
அது மிஷினில் நல்லா ஓவர் அடிச்சா வந்து கேக் மாதிரி வந்துடும்.
ஆ ஆ இது வந்து நாங்கள் அப்படியே வந்து மிஷினுக்கு வைக்கிறது. மேலால சாக்லேட் ஊற்றணும் இல்லை,
சாக்லேட் வந்து பீஸ் பீஸாக வெட்டி வைக்கிறது மேலால விட்டது ரேக்கை விட்டதுக்கு அப்புறம்.
மேலால ஊற்றுறதோ எப்போது சாக்லேட் டாக்கா?
ம்.
கிறிஸ்துமஸுக்கு எங்களுக்கு செஞ்சிருக்கலாம்.
சரி, முடிஞ்சு வேணுங்கோ. வழியால் அப்படி பிரட்டி எடுத்தாச்சு. சரியோ, நான் வந்து நாங்கள் செய்த ப்ரோனி எப்படி இருக்குது பார்த்தீங்க?
நல்லா இருக்கு.
வேறு நீங்கள் சொல்லக்கூடாது, ஏன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லணும்.
ம். எனக்கு பிடிச்சி.
இப்போ வந்து நீங்கள் வெட்டுங்க.
ம்.
இதில் வந்து நாங்கள் ஒரு பீஸும் எடுக்க மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு தேவையில்லை. என்ன தான் இது வந்து நாங்கள் அவ்வளோத்தையும் வந்து ஆர்டர் பண்ணி மக்களுக்கு வந்து செய்து கொடுக்க போகிறோம்.
ம்.
வட்டி போட்டு நாங்கள் கம் நான் கயந்தன்.
நான்
உண்மையான பேர் பினுசோ உங்களுக்கு உண்மையான பேர் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச பேர் என்ன சொல்ல போறீங்களே?
ஓ எல்லா பேரும் தான் இல்லை.
சொல்ல சொல்ல இல்லையே. ஓகே ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய
பெரிய மாவட்டம் முத்தத்துக்கு பக்கத்தில் கேச் கிடக்கு. நான் பக்கத்தில் ஹவுஸ் கோல் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் வெட்ட வழியாக கிடக்கு, அதில் இருக்கிறேன்.
அவஸ்கோல் அவுட்கோல் அவுட்ஸ்கோல் ஓகே, அதில் நிற்கிறோம்.
ஆ நிற்கிறேன்.
ஆ ஓகே, அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு பள்ளைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா கையில் வந்து கொப்பி வச்சுக்கிற மாதிரி கிடக்கு என்ன.
ஓ நான் கொப்பி என்ன நினைச்சேன் டக்குண்டு
ஆனால் அது அது வந்து கொப்பி இல்லை, அது வந்து சாக்லேட் என்ன, அதாவது டார்க் சாக்லேட்.
சாக்லேட்
அப்போ சாக்லேட்டுன்னு சொல்லிக்க நீங்கள் யோசிப்பீங்க யாராச்சும் தந்தது உண்டு, அப்படி இல்லை என்ன, எங்களுக்கு தாரகாரம் இருக்குன்னு.
இல்லை எங்களுக்கு யார் தாரு தருவில அந்த பாசல் எல்லாம் பாரு அப்படி சொல்லக்கூடாது டக்குன்னு.
அதுதான் பார்த்தீங்க விளங்கிட்டு போடி எனக்கு. ஆ ஆ அதை சொல்லக்கூடாது.
நாங்கள்
நீங்கள் என்ன தெரியணும்னு சொன்னீங்க?
நாங்கள் இல்லை யாரும் கொண்டு தந்து என்ன சொல்லு, உங்களை சொந்தக்காரர் யாரும் ஆ அப்படிதான் நான் நினைச்சேன்.
கதை உழைக்குது வாத்தியோ. ஆ உங்களுக்கு எனக்கு சொந்தம் பண்ணா உங்களுக்கு சொந்தம் இல்லையோ?
இல்லை உங்க உங்களுக்கு பழக்கமானாக்கு ஒன்று தந்துருக்கீங்க.
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்றைக்கு வந்து டார்க் சாக்லேட் வந்திருக்கு. அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா லண்டன்லேருந்து கிறிஸ்மஸ் ஆர்டருக்காண்டி ஒரு சர்ப்ரைஸாக வந்து தங்கச்சிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோனி, அதாவது நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம் தானே,
லண்டன்ல இருந்து அங்கே இல்லாமல் இங்கே வந்ததோ?
லண்டனில் இருக்கிறார்கள் இங்கே வந்த வேண்டாமா. அப்போ அவைகளுக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து ப்ரோனி வந்து தங்கச்சிட்ட ப்ரோனியை அந்த செய்த வீடியோ பார்த்துட்டு உண்மைக்குமே சரியான மாதிரி ஆசைப்பட்டு மேலே பொதுவாக அந்த எல்லாருமே அந்த அந்த ப்ரோனின்ற அந்த இது வந்து சில பேர் வந்து கதைச்ச வேணும், தாங்களும் வந்து ஆர்டர் பண்ணி செய்யணும்ட்டு.
ஆ ரைட் சரி. நான் இதை பார்க்க சாப்பிடணும் போல.
அந்த வகையில் வந்து தெரியலம்மா யோசிக்காத இந்த இந்த பதிலுக்காண்டி உனக்கு காவாசி நான் தருவேன். ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய தங்கச்சிக்கு வந்து ப்ரோனி அந்த நாளைய தினம் கிறிஸ்மஸ் தானே. அப்போ அவங்க வந்து கிறிஸ்டியன். அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க இப்போ இப்படி ஒரு ஆர்டர் ஒன்று வேணும், இதை செய்து தருவீங்களோ சும்மா நார்மலாக கொஞ்சமாக இப்போதைய பழைய தாங்க ரெண்டு பேர் தானே வந்துனாங்களா. அப்போ கொஞ்சமாக வந்து சாப்பிட போகிறோம்னு சொல்லிச்சுன்னா அதுக்கமே வந்து நாங்கள் வந்து டார்க் சாக்லேட்டும் வேண்டிக்கணும். அதாவது இந்த ப்ரௌனி செய்கிறேன்டா வந்து டார்க் சாக்லேட் வந்து கண்டிப்பான முறையில் வேணும். அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் ஒரு பொட்டியை வந்து வேண்டி வச்சுக்கிறோம், ஒரு டார்க் பொட்டி மாதிரி வேண்டிக்கிறோம்.
எவ்வளவு?
இது வந்து இது விலை எண்ணூறுரூவா.
தொண்ணூறுவான்னு சாப்பிட வேணும் சொல்கிறேன்.
ஏ அதானே என்ன விற்குமோ எண்ணூறுவாண்டா?
ரொம்ப நான் சாப்பிடுவேன் தாங்க. சி சி
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட்லேருந்து சகலது வந்து நாங்கள் அந்த கிச்சனுக்குள்ள வந்து நாங்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். நீங்கள் தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
இதுக்கு முதல்ல வந்து உங்களுக்கு நாங்கள் டார்க் சாக்லேட் வந்து செய்தது தங்கச்சி வந்து வீடியோ போட்டிருப்போம். அப்போ நாங்கள் நார்மலான முறையில் வந்து நாங்கள் நார்மலாக செய்து காட்டுவோம். அதே சமயம் வந்து இப்படி ஆர்டர் வந்தேன்னா கண்டிப்பான முறையில் நீங்களும் வந்து யாராச்சும் ஒரு ஆர்டர் பண்ணினா நாங்கள் யாராச்சும் பார்க்குறார்கள் வந்து ஆர்டர் பண்ணினா நாங்கள் கண்டிப்பான முறையில் நாங்கள் செய்து தருவோம்.
நாங்களும் ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
நாங்கள் ஓட
இது என்ன மினிசுண்ட ஆசைக்கான சரி, அது ஆசைப்பட்டவன் தானே.
ஓ ஓ நான் ஓப்பன் பண்ணதில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்களோ?
அண்ணா ஓப்பன் பண்ணுறோம் சரியா.
ஆ சரிங்க.
இது வந்து நாங்கள் எங்களை இதில் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபுட் சிட்டி தான் வந்து வாங்கினாங்க. இது வந்து வளமை எல்லா இடத்துலையும் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா தான் இதில் விலை வந்து போகுது.
உள்ளுக்கு அந்த கோல்டன் பேப்பரை பார்க்கவே கொஞ்சம் நான் மயங்கிட்டு
பார்த்தீங்களா, லண்டன்லேருந்து வந்த பொருள் தான் சொல்லணும் சொல்லி ஏன்னா உடைக்காமல் இப்போ வச்சிருவோம் சரி. அது எப்படிங்க இப்படி எறிஞ்சிட்டீங்களே,
அது கிடக்கு. அதை வச்சு போய் நான் கொண்டு காட்டுனா திருப்பி தரப்போறேன்.
அது பிரிச்சுக்க வைக்க தானே வேணும்டா. கொஞ்சத்தை
சரி, அடுத்து
ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிக்குதா வாயால் பிக்க வந்து நான் நினைக்கிறேன் மாதிரியா.
சாக்லேட். அது எங்களோட குணம் அப்படி, எங்களோட குணம் அப்படி.
பார்த்தீங்கன்னா வினுசுக்காண்டி வந்து நம்மளே இது வந்து கொஞ்சம் சுகர் வந்து கொஞ்சம் கூட குறைவு தெரியுமோ, அதனால் வந்து இது கொக்கோ இதெல்லாம் நான் செய்கிறது. நம்ம சாப்பிட்லாம்.
சும்மா சாப்பிடலாம்
உங்களோட எப்பவுமே இங்கே இதான் வந்து அந்த டார்க் சாக்லேட் இங்கே வேறுமா அப்படி இருக்கண்டு.
சாக்லேட்.
இதை வந்து வினுசு ஆசைப்பட்ட மாதிரி ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது.
ஆ
ம் ரைட். இந்த நே நேக அடிச்சுட்டு இங்கே இப்படி இருக்கும் பட்டியல் தெரிஞ்சு ஒரு மிர்ச்சி கொஞ்சம் கரையுது தெரியல. இந்த நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கிச்சனுக்கு போவோம். என்ன அதுக்கு முதல்ல சொன்னாங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதான் சொல்லியாச்சு.
இப்போ நாங்கள் கிறிஸ்மஸ் முன்னிட்டு யாராச்சும் நியூ இயர் முன்னாடி வந்து ஆர்டர் வந்து செய்ய போகிறீங்கன்னா அவங்க நம்பரை அடிச்சிங்கன்னா அதே யூடியூப்பில் ஆட் ஆகுது.
டக்குண்டு இப்போ இதில் தொட விட்டு
சரி, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக போவோம். என்ன அவளுக்கு வந்து இன்றைய தினம் இரவு செஞ்சு கொடுப்போம்.
ஆ
விளையாட்டு கேஸ் ஆ ஆ சொன்ன உனக்கு
இல்லை இதான் இதை புறக்குறேன். எஸ் நானும் இப்படி கேட்குறேன். வாங்க
ஏசு போகிறாங்க
பாலன்
பாலன் பாலன்
பாருங்க.
போ அண்ணா.
நான் தொடர்ச்சியாக பார்ப்போமா? ம் ஓகே. இப்போ அடுத்து எவ்வளோ எவ்வளோ அடுக்க போகிறீங்க இதில் கண்டஸில்?
கீழே விழ நின்றேன் பாருங்க.
நூ நூற்றி ஐம்பது கிராம்.
நூற்றி ஐம்பது கிராமோ?
கொஞ்சம் கை நாட்டுக்கம்.
அங்கால தம்பிக்கு தரப்புறேன்.
டாய் இஞ்சி இருக்கும்
ரைட்,
அறுபது.
நூற்றி அறுபது வந்துட்டே.
ஆ பார்த்துக்கு திஞ்சால செய்யலாம்.
ரைட், ஓகே, ரைட்.
தம்பி
அதை போடுங்க, பாவம் தான்.
நான் கூட போடுறேன் அந்த நல்ல இங்கே நான் கூட தான் போடுறேன், யோசிக்காதீங்களா.
இந்த இந்த
நூற்றி ஐம்பத்தேழு கிலோ
விடுதலை நம்ப
விருது விருது நம்ப விருது நூற்றி ஐம்பத்தேழு கிலோ.
போ
பின்ன எத்தனை கிலோ டபுள் சொல்லாகும். நூற்றி ஐம்பத்தேழு கிலோ என்ன? ஓகே, நாங்கள் இப்போ தொடர்ச்சி வந்து போய் என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்களை உங்களுக்கு முதல்ல நாங்கள் காட்டியிருப்போம்.
தேவையான பொருட்களை பார்ப்போம்.
அதாவது முதல் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்போம். அந்த இதுக்கு என்ன பேர்? வெனிலா.
வெனிலா வெனிலா எசன்ஸ்
சாக்லேட் சாக்லேட்
ஓ, இது வெனிலா, அதாவது ஃப்ளவர், அதாவது வாசத்துக்கு.
கிராம். இது அரை கிலோ ப்ரௌனி செய்ய போகிறோம்.
ஓ, அதாவது பார்த்தீங்கன்னா அரை கிலோ ப்ரௌனி வந்து நாங்கள் செய்ய போகிறோம்.
நூற்றி நூற்றி ஐம்பது கிராம் சாக்லேட், நூறு கிராம் பட்டர், ரெண்டு
நூற்றி ஐம்பது கிராம் சாக்லேட்டு, பட்டர்,
தமிழ்ல சொல்லுங்க.
முட்டை, சீனி, மா.
மாய கிரீம்
மாதிரி இது கொக்கோ பவுடர்,
சீனி
இது கொக்கோ பவுடர், இது
இதுவும் கொக்கோ பவுடர் தான். இது டார்க் கொக்கோ பவுடர்.
டார்க் chocolate
சாக்லேட்ல
Cocoa powder,
cocoa powder.
cocoa Powder.
Okay, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன செய்யணும்?
இது கத்தி.
ஆ, கத்தியும் வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம் எல்லாமே. இப்போ அடுத்து என்ன செய்யணும்? இப்போ முட்டை முட்டையே சொல்லல முட்டை.
அது
இப்போ அந்த கிறிஸ்மஸுக்காண்டி ஐம்பது ரூபா
sugar sugar.
ம் அது
ஒரு முட்டை ஐம்பது ரூபா.
ஒரு முட்டை ஐம்பது ரூபா.
லோவியை கிளம்பிக்கிற ஐம்பது ரூபா.
ரைட், ஓகே. இது நோய்க்க முடிய பார்க்குறவாடா. சரி, ஓகே. இப்போ நாங்கள் என்ன செய்வோம் மனிதா? என்ன செய்வோம்?
இப்போ நாங்கள் சாக்லேட்டை வந்து டபுள் பாயில் பண்ண போகிறோம். சாக்லேட்டையும் பட்டரையும்.
டபுள் பாப்போம்.
அதாவது சுடுதண்ணி சுடுதண்ணி ஒரு கப்புக்கு சுடுதண்ணி விட்டு அதுக்கு மேலே பட்டரையும் சாக்லேட்டையும் வச்சு டபுள் பாயில் பண்ண போகிறோம். அதாவது கரைக்க போகிறோம்.
ம் கிடைக்க போகிறோம். அதை நாங்கள் முதலே சொல்லியிருந்தா எங்களுக்கு விளங்கி இருக்கு.
கிடைக்கமா
மேமிச்சு தலையாட்டிக்க மாட்டோம் விளங்குறோம். மேமிச்சு அப்படி நிற்கிறேன் மேமிச்சு தெரியுமா? சரி, இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் கிடைக்க கேட்க பார்ப்போம்.
நறுக்குறோம்.
நான் பண்ணிட்டேன் சின்ன சின்ன
நம்ம
சின்ன சின்னதாக நறுக்குறாவா? இதால இந்த பிஸ்கெட் ரெண்டு வந்துடுறாண்டா.
இந்த நாங்கள் வந்து அரை கிலோ வந்து செய்து கொடுக்க போகிறோம். சரியோ? அதுக்காக நாங்கள் ரெண்டு முட்டை எடுத்துனா இது வந்து மாயிரு.
லண்டன்லேருந்து அரை கிலோ வாங்கணும்டா.
ம்
நோ
சின்ன சின்ன அஞ்சு வட்டி வட்டி நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
வந்து அனிதாக்கும் வந்து போனா கொஞ்சம்
சரியோ? இது வந்து கண்டசோ வச்சு கொண்டு கேட்கக்கூடாது. நீங்கள் எடுங்க, அந்த நீங்கள் ஓட்டுங்க, பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க.
ரொட்டி சிக்கலும் இல்லை.
ம் அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இதை வந்து சின்ன சின்ன வட்டி போட்டு சுடுதண்ணி இருக்குல்ல, சுடுதண்ணி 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 ரைட்டா?
யோசிக்குது. அவனுக்கு வச்சிருக்கும்
ஆ ரைட்டா. சரி, இப்போ அடுத்த நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சுடுதண்ணிக்கை வச்சு ஹீட் பண்ண போகிறோம்.
ஒரு
சரியா? அந்த வட்டி போட்டு நாங்கள் தாங்க அந்த வட்டி நான் ம் இதுக்குள்ள போட்டு இதுக்குள்ள போட்டு.
எங்க அம்மா சொன்னா
ரைட், ஓகே. அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, சுடுதண்ணி எங்கே இருந்தேன் அதே மட்டும் என்ன சரி எல்லாத்தையும் மட்டி போட்டு நாங்கள் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு படிவாக இருக்குது.
பாப்பா வந்து இந்த வீடியோ நான் கழினேன் வடிவாக கிடக்கும்.
இந்த கை கழுவி இங்கே இவ்வளோ நீட்டாக இருக்குது. இங்கே வட்டினது அவ்வளோ தூரம் நல்லா இருக்குது. நாங்கள் அம்மட்டது எல்லாத்தையும் வட்டி போட்டு பார்ப்போமே. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து கீழே வந்து என்ன செய்ய இருக்குது என்ன செய்ய இது வந்து சுடுதண்ணி கிடக்குது. மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாரிங் அங்கே வந்து டார்க் சாக்லேட் எல்லாம் இருக்குது.
இது நல்லா உருகி வரும்.
இப்போ நல்லா வந்து உருகி வரும். உணிஞ்சிரும். போட்ட உடனே வந்து உருகுது. இங்கே இறங்கி
ம்
போட்ட கையோடய உருகி.
இது உருகிட்டு வரும். நாங்கள் கே இது முட்டை போட்டு சீனி போட்டு அடிப்போம்.
ம் ரைட், ஓகே ஓகே. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டையை வந்து ஊற்றுறோம். என்ன நித்தா?
ம் ரெண்டு முட்டை அரை கிலோ போகணும்.
அரை கிலோக்கு ரெண்டு காணுமோ?
ஓ, இது கூட போட்டால் கேக் மாதிரி வந்துடும்.
கூட போட்டால் என்ன செய்யும்? அட கேக் மாதிரி வந்துடும். நான் அப்படி ஒரு பிரச்சனை.
ம்
இது வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, அவிஞ்சும் அவியாத மாதிரி தான் பேர் என்ன ப்ரோ நீ பச்சை கலரில்.
ஓ, கொஞ்சம் பச்சையாக வரும். என்ன பேக்கிங் பவுடர் போடுறதுல தான்.
ம்
இது வந்து வெனிலா எசன்ஸ்.
சிலர் வந்து இந்த கலர் போடுறது விரும்புகிற இல்லைண்ணே, அந்த ஒரு பேக்கிங் பவுடர் அது அது போட்டே தான் நான் ஆகணும் பேக்கிங் பவுடரில்.
என்னது கேக்குக்கா? ஓ, கேக்குக்கு அது போடத்தான் கொஞ்சம் ஜீனியும் போட்டு அடிக்கும்.
ம் இதுக்கெல்லாம் எவ்வளோ கேக்கு, எவ்வளோ முட்டை அண்டை இல்லை போகுமே கிறிஸ்மஸுக்கு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல உச்சிக்கு என்ன மாதிரி மில்காக வருதுன்னு வேறு கொஞ்சம் வேணும். முட்டையும் வந்து சீனியும் வந்து போட்டு அடிக்கிறோமே தான்.
அம்பாறையில ஒரு சில இது வருது, மார்ஷ்மெலோ ப்ரௌனி செஞ்சு அனுப்புவோம்.
என்னென்ன செஞ்சு அனுப்புறது? அனுப்பலாமா அப்படி?
ஓ அனுப்பலாம்.
பஸ்ஸில் போ, பஸ்காரன் கொண்டு போக மாட்டான்.
அப்படியும் கொடுத்து விடலாம், பார்சல் போகணும். நாங்கள் போய் கொடுத்துட்டு
ம் தனியாக போட்டு வாங்க.
முதல் தடவை வந்த ப்ரௌனி
ஓ இதை பார்த்துட்டு நீங்களும் மறக்காம வந்து எங்களுக்கு ஆர்டர் ஒன்று தந்தீங்கன்னா அனிதாவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கரையுதுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோது வந்து நல்ல நல்ல இருக்கு காவாசி. இங்கே என்ன மாதிரி சாக்லேட் வந்துட்டு மா போடுற இல்லையா? மா கடைசியா போட்டு அடிக்கிறது.
நாங்கள் மில்க் பண்ணி வச்ச சாக்லேட் கேக்கெல்லாம் போட்டு அடிக்கிட்டு தான் மாப்பிடுவோம்.
ஆ சரி, வடிவா இதாக வேற திக்கா அடிச்சு வேணுமா அப்படிமா? ஓகே, இஞ்சால பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்துட்டு பாரு, கொஞ்சம் வேணும் நல்லா கரைஞ்சிட்டு இங்கே வேணுமா அப்படின்ட்டு இந்த பருவத்தில் இருக்கணுமா? அந்த இதை விட்டு நம்ம அடிக்கணும்.
ஓ இனி இதை தான் விட்டு அடிப்போம்.
அப்போ இதை எடுங்கணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விடணுமா? இல்லை கொஞ்சம் விடத்தானே வேணுமே? Right, okay. நான் பார்த்துட்டு கேட்க பண்ணும் உனக்கு நல்லா இருக்குது தெரியும். மிஞ்சிடும் இவ்வளோத்தையும் தாடி இருந்தேன் வலிச்சு சாப்பிடுவோம். ரைட், ஓகே, அதை அடிப்போமா? ரைட், மிஷின் ஆன் பண்ணுங்க. இந்த கலராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது தெரியுமா? இது அப்படியே ஊத்துறானே நான் மாவையும் போட்டுட்டேன்னா அப்படியே
ஓ
க்ரீம் கேக் தெரியுமா? க்ரீம் கேக்.
ஓ அதுவும் இன்னொரு நாள் போடுவோம்.
ம் ம் அடுத்து அந்த வீரத்தலமாக பார்த்தீங்களா கேஎஃப்சி செய்யுங்க. ரைட், இப்போ என்ன செய்யணும்னா மா மாவை போடணும்.
உமா போகிறோம்.
இது என்னம்மா?
இது வந்து கொக்கோ பவுடர்.
கொக்கோ பவுடரா? அஞ்சு வேறு கொக்கோ. ஆ, இது மாவுக்க போடுறீங்களா?
ம்
ஏன் இதுக்குள்ளேயே போட்டு எல்லாத்தையும் கலக்கலாம் தானே? அப்படி இல்லையே?
மாக்க போட்டு தான் நான் செய்கிறேன்.
இதான் வேலை டெக்னிக். என்ன
ம்
இது?
இதுவும் கொக்கோ பவுடர்
ஏன் ரெண்டு கொக்கோ பவுடர் அப்படி வித்தியாசம்?
டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ நான் கலர் பார்க்கவே தெரியுது, நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேண்ணே. ரைட், அவ்வளோத்தையும் வந்து நாங்கள் கலந்து போட்டு அப்படியே மாவுக்க போட. சரி சரியோ, நீங்கள் இப்போ கல கலக்கணும் கல கல. ரைட், இங்கே கலர் மாறிட்டுது, சாம்பல் மாதிரி கிடக்கு தெரியுமா? ஒன்றும் உங்களுக்கு எடுக்க மாட்டோம், எல்லாம் வந்து உங்களுக்கு தான் வலிச்சு எல்லாம் வைப்போம். என்ன அனிதா?
அதுதான்
நீங்கள் சாப்பிட்டு அழுத்துட்டு என்ன அனிதா நான் செய்து பார்த்து.
நான் ரெண்டு தடவை செஞ்சேன். நான் சரியாக வரவே இல்லை.
ம் கடைசியாக அவருக்கும் நாங்கள் செய்தோம், அது ஓகே தானே வந்தது.
அந்த வீடியோவுக்கு செஞ்சதா ஒழுங்கா வந்ததோ
இது மிஷினால் அடிக்கிறீ இல்லையோ?
இதில் அடிக்கிறது.
அப்போ தான் இது சொ சொர சொரப்பு தன்மையாக இருக்குமே.
ம் அது மிஷினில் நல்லா ஓவர் அடித்தா வந்து கேக் மாதிரி வந்தது.
என்ன? ஆ ஆ இதை வந்து நாங்கள் அப்படியே வந்து மிஷினுக்கு வைக்கிறது. மேலான சாக்லேட் ஊற்றணும் இல்லை?
சாக்லேட் வந்து பீஸ் பீஸாக வெட்டி வைக்கிறது மேலால் விட்டது ரேக்கை விட்டதுக்கப்புறம்
மேலே ஊற்றுறதோ?
வெட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வைக்கலாம்.
ரெண்டு குழம்பும் சேர்ந்து குத்துது எனக்கு கையில்.
இங்கே
ம் ம் இந்த பருவமான மேலே இங்கே இருக்கும் வேறு லெவலில் இருக்குது தெரியுமா?
ம் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது.
இந்த பருவத்துக்கு எடுத்தீங்கன்னா சரி, ப்ரோனி ரெடி. அங்கே வந்து நாங்கள் அவன் வந்து ஹீட் ஆகி கொண்டு இருக்கேன் தான் ஹீட் பண்ணி வச்சுக்கிறோம்.
ம்
எத்தனை நிமிஷம் ஹீட் பண்ணணும்?
நான் வந்து நூற்றி எழுபது பாசியில் வந்து பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண விட்டு வச்சுருக்கிறேன். திருப்ப நாங்கள் இரு இருபத்தஞ்சி நிமிஷம்
ம் ம் ம்
ரேக்கை விடைக்க பார்ப்போம்.
ஓகே ஓகே வினஸ் வணக்கம். நீங்கள் சரத்தோட வந்திருக்கீங்க, ஏன் சரத்தோட வந்த நீங்கள்?
ஆனால்
எப்படி இருக்கு வினஸ்? வடிவாக கூட வினஸ்?
இது அந்த ஒன்று கொஞ்சம் ஒட்டா வந்திருக்கேனே, அந்த ஒட்டா வந்திருக்கேனே.
என்னண்டு என்னது?
இதுதான்
ஓ, நாங்கள் த இது இது ஊற்றினாங்க நல்லெண்ணெய்.
இது ஆ நல்லெண்ணெயா
இந்த பார்த்தீங்கன்னா அடுத்த வெட்டி கொண்டு நிற்கிறாங்க. இது என்ன நினைச்சாது?
இதுதான் மேலால போட போகிறோம்.
இதுக்கு இதுக்குள்ளே போட புரியும்.
இல்லை, இதில் ப்ரௌனி இது இதை வந்து இதுக்குள்ள போட்டுட்டு
உலங்கெண்டா இல்லை தானே?
ஓ,
அதுக்கு மேலால வைக்கிறது சாக்லேட். உங்களுக்கு தெளிவாக
ஆ
எறிஞ்சு விடுங்க, அதை எறிஞ்சு ரைட் எறிஞ்சு விடுங்க.
சொன்னா தான்.
இங்கே இருங்க, ஊற்றுங்க அவ்வளோதையும்.
நான் இதை
போனி
ஏன் தோனி
தான் ப்ரோனி இவ்வளோ அவ்வளோ தான் அரை கிலோ
ஓ அரை
அரை கிலோ ப்ரோனி.
உடையங்க வர
அப்புறம் அப்படியே காட்டணும், அப்புறம் வீடியோ காட்டி தான் போடணும். ரைட், விடுங்க.
ட்ரீ இமாச்சிலேஷன்
ரைட், திருப்பி லண்டனுக்கு போகிறா.
இப்போ நிப்பாட்டிட்டு
ரைட், ஓகே, ரைட்.
பரவாயில்ல வந்திருக்கு.
ஓம்படாப்பா, வடிவாக கிடக்குடாப்பா.
ம்
வருமா சாப்பிடுவோம் தெரியுமா?
ம் அடுத்து நான் வந்து இருப்போம் யோசிச்சு கொண்டு
ஏ சோ சோறு வந்து ஆள் கொஞ்சம் விளாங்கு மெல்லத்தை மலிச்சு விடுங்க.
அன்னைக்கு
அந்த ஒன்றே விடாங்க.
ம் ம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஒரு தாரன்னு சொன்னது
இங்கே சாரன்னு சொன்னது.
நீட்டெல்லாம்
ம், நீட்டில் இருக்கிறேன்.
நீட்டு கொடுக்க சாப்பிடட்டும். நீட்டில் அஞ்சு வா.
எடுக்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் சாக்லேட்டை வந்து மேலே மேலே விட போகிறோங்க, வைக்க போகிறீங்களே.
ம்
விலங்கு விலங்கு
என்ன நல்லா கெட்டஞ்சி வரப்போகுது சாக்லேட் டாக்கா.
ம்
கிறிஸ்மஸுக்கு எங்களுக்கு செ செஞ்சிருக்கணும். நாங்கள் வந்து உண்டுட்டு போயிருப்போம்.
ம், ஒன்றும் போட சரி.
சரி.
ரைட், அப்படி நாங்கள் அவனுக்கு வைப்போமா? வாங்க. பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஹீட்டாகி கொண்டு இருக்குது. உள்ளாம வந்து வைக்க போகிறோமே. அதான் உள்ள வைங்க.
ஓ
இர இறக்கையால் வைக்கலாம்.
இல்லை. ம்
இல்லையான போட்டால் சரி. என்ன அதுக்குள்ளே இந்த நாங்கள் வட்டிவா
அப்படியே சுருண்டு விழு.
இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம்.
பார்ப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நான் இறக்கிட்டேன். கொஞ்சம் பாருங்களேன், வெடிச்சு அந்த பாலைவனத்தில் நடக்கிற மாதிரி வெடிச்சு கிடக்குங்க இருக்கும். நான் சாக்லேட் போட்டு அவ்வளோத்துக்கு இது வந்து கை வைக்கல, அது என்ன அவ்வளோத்துக்கு வந்து ஹீட்டாக இருக்குது. எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் பண்ணாலும் மாறணும். என்ன தண்ணிக்க விட்டுட்டு எடுப்போமே.
ஓ இல்லை வேண்டாம், இதுலேயே அது தன்னால
இங்கே ப்ரோனி எப்படி வந்திருக்குண்டு லண்டன் போகிற ப்ரோனி.
பீஸ் போடைக்க பார்ப்போம்.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து நாங்கள் எங்களுடைய ப்ரோனி வந்து நாங்கள் எடுத்துட்டோம். இங்கே வேணுங்கோ வழியால் அப்படி பிரட்டி எடுத்தாச்சு. சரியோ, நான் வந்து நாங்கள் செய்த ப்ரோனி எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கு.
வேறு நீங்கள் சொல்லக்கூடாது, ஏன் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லணும்.
எனக்கு பிடிச்சி.
இப்போ வந்து நீங்கள் வெட்டுங்க.
ம்.
இதில் வந்து நான் ஒரு பீஸும் எடுக்க மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு தேவையில்லை. என்ன தான் இது வந்து நாங்கள் அவ்வளோத்தையும் வந்து ஆர்டர் பண்ணி நாட்களுக்கு வந்து செய்து கொடுக்க போகிறோம்.
ஓ
வட்டி போட்டு நாங்கள் இதில் வந்து போட போகிறோம். சரியோ, ஏன் சொத்தியாக வெட்டுறீங்க? கை நடுக்கமோ?
சரிதான்.
பெரிய பெரிய துண்டே காண முடியாது.
ம்.
கத்தி ஒன்று ஒன்று இல்லை மட்டும்.
இந்த வேணும் முட்டியா?
ரைட், இப்போ ஒரு ஒரு பீஸாக அடுத்தடுத்து வைங்க. இங்கே வேறுமா இந்த இது ஒன்று நூற்றி இருபது ரூபா தான்.
ஆ ஆ
ஒரு பீஸ் இருக்குது தானே, ஒரு பீஸ் வந்து நூற்றி இருபது ரூபா. கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெருசுன்னு நினைக்கிறேன். ஆ, இந்த பீஸ் வருமோ?
சாக்லேட் வந்து எவ்வளோ நல்லா இருக்கும்.
இது நூற்றி இருபது ரூபா. ஓ முடியும், சொக்கல் எப்படி கிடைஞ்சி இருக்குதுன்னு எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. ஒட்டு புல்லாக சொல்ல மாட்டீங்களா, அவ்வளோத்துக்கு வந்து நீட் ஒர்க்காக இருக்குது. அந்த எத்தனை கிலோ வேணாலும் செவியோ ப்ரோனி.
ஓ ஏன் ஆர்டர் எடுத்து தர போகிறீங்க?
ம், இந்த பெரிய பீஸ் அடியப்பா டம்மோய். இங்கே இறங்கும். கண்டிப்பாக நம்ம முறையில் நீங்கள் பார்க்குற உங்களுக்கு வந்து விளங்கும் என்ன, இந்த அவ்வளோத்துக்கு வந்து நல்லா இருக்குது. இதே மாதிரி உங்களுக்குமே வந்து வேணுமெண்டா மறக்காம வந்து எங்களுக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். அதை பட்டி போட்டு பார்ப்போமே, அந்த இதில் வைப்போமே என்ன.
ம்.
ஓகே, பார்த்திக்கிட்டா ஃபைனலாக வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சுதுங்க. எனக்கு இவ்வளோ தான் நாங்கள் கொடுக்க போகிற வந்து ஆர்டர். இதை வந்து நாங்கள் பொட்டிக்கை வச்சு போட்டுன்னு தான் கொடுப்போமே என்ன தான் கொண்டு வந்து என்ன.
ஓ.
ஓகே, இங்கே வேணுங்க இப்படி இருக்குன்னு வேறு லெவலில் இருக்குது. சுற்றி சுற்றி காட்டு. ரைட், ஓகே. அப்போ நாங்கள் இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். கண்டிப்பான முறையில் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கல இருந்தாலும் நல்லா இருக்குமே. நான் சின்ன துண்டு வச்சுக்கிறீங்களானே, அது சாப்பிட்டு பார்க்கலாம் தானே.
ம்.
ஓகே, இதோட அந்த எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். மறக்காமல் வந்து இங்கே வேறுங்க இப்படி இருக்குங்க சொக்லேட்டுலாம் அவ்வளோ கொஞ்சம் அப்படி கரைஞ்சி இருக்குது.
ம்.
முடிய முடிச்சுக்கொள்வோம் என்ன.